வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் tamil novel oli. நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. வீடு வாடகைக்கு பார்க்கும் பொழுது வீட்டுக்காரங்களால சில நிபந்தனைகள் நமக்கு கொடுக்கப்படும். அதாவது சுவர்ல ஆணி அடிக்க கூடாது, அதே போல இத்தனை மணிக்கு மேல மோட்ரு போடக்கூடாது, இந்த மாதிரி சில சில நிபந்தனைகள் விதிக்கப்படும். அது இன்றளவும் இருக்கதான் செய்யுது. அதே போல 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு வீடு வாடகைக்கு பார்க்க போறவங்களோ அல்லது வாடகைக்கு இருப்பவங்க எந்த மாதிரியான இன்னல்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்ற கதை தான் இந்த கதை. இது உயர் திரு சு. சமுத்திரம் அவர்கள் எழுதிய குடித்தனம் என்ற சிறுகதை. கேட்கலாம் வாங்க. வண்ணாரப்பேட்டை என்று சொல்லாலும் வண்ணையம்பதி என்று எழுத்தாலும் அழைக்கப்படும் அந்த பகுதியில் முன்னும் பின்னும் முடியாத அந்த தெருவுக்குள் ஒரு டெலஸ்கோப்பை வைத்து பார்த்தால் வாசல் பெரியதாக தெரியும். உள்ளே போனால் சாலைகள் கலன்று போய் கிடக்கும். சஸ்போன் பொந்துகள் மாதிரி பல பொந்துகள் தெரியும். அவை குடித்தனக்காரர்கள் கொலுவிருக்கும் வீடுகள். இப்படி 20-25 பொந்துகள். வாசல் ஓரத்தில் ஒரு கக்கூஸ். அதன் கதவு தனியாக எங்கேயோ கிடக்கும். போகிறவர்கள் அதை எடுத்து வாசலில் பொருத்தி கையில் கொண்டு போகும் பக்கெட்டை அணையாக கொடுத்து நிறுத்த வேண்டும். இத்தகைய பொந்து வீடுகளுக்கு மத்தியில் ஒரு குட்டி காம்பவுண்டும் அதற்குள் அழகான ஒரு சின்ன வீடும் இருக்கின்றன. அந்த வீட்டுக்கு மாடி உண்டு, மாடியில் பால்கனி உண்டு. அந்த பால்கனியில் நின்று பார்த்தால் பொந்து வீடுகளுக்குள் என்ன நடக்கும் என்பது தெரியும். சொல்ல போனால் அது CIA பாணியில் கட்டப்பட்ட பால்கனி மாதிரி தெரிந்தது. மாலை மணி 6 ஆகிவிட்டது. மழை மேகம் சூழ்ந்த மையிருட்டில் குரலை வைத்தே அடையாளம் காண முடியும். காம்பவுண்ட் வீட்டுக்குள் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ரேடியோ ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த வீட்டின் ஓசி வெளிச்சத்தில் அஞ்சலை உட்பட 4-5 பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அஞ்சலைக்கு 23 வயது இருக்கும். இதர பெண்களில் இருவர் கிழவிகள். அஞ்சலை ஒவ்வொருவரிடமும் கேள்வி கேட்டு பதிலை வரவழைத்துக் கொண்டிருந்தாள். ஆமா, இன்னைக்கு பழ வியாபாரத்துல எம்மா காசு கிடைச்சது? இந்த மலையில எல்லா பயமும் அழிவு போட்டு ரோட்டு மேல போட்டிருந்தேன். போலீஸ் லாரிக்காரன் என்னையும் பழத்தையும் வாரி போட்டுட்டு போட்டான். கட்டையில பூவான்களுக்கு ஏதாவது வாயில போட்டிருந்தா விட்டுருப்பானுவ. காசு இல்ல, நாளைக்கு தான் பையனை கட்டி எடுக்கணும். யாருகிட்ட கேக்குறேன்னு தான் ஒன்னும் புரியல. பல பேஜாரா போச்சு பொழப்பு. நான் கொஞ்சம் தரேன், ஒரு வாரத்துல தந்துடு. நீ மவராசியா இருக்கணும். எதுக்கும் உன் வீட்டு ஆம்பளையான்ட்ட சொல்லிட்டு தா. அஞ்சலி இன்னொருத்தியிடம் பேசினாள். என்ன ராமக்கா, எப்படி இருக்கு உனக்கு உன்னோட பொழப்பு?
மழை காலத்துல பீடிங்க நல்லா விற்கும். இன்னைக்கு 30 வண்டல் சுத்துனேன். இன்னும் 20 வண்டல் சுத்துனா 50 வண்டலா கடையில போடலாம். இந்த பாலா போற பாவி இன்னும் 1 மணி வரைக்கும் லைட்டு போட மாட்டா. ஆமா, இன்னும் ஏன் மெயின் போடல? இருட்டிட்டா போட வேண்டியதானே? அது மத்த வீட்டுல, இந்த வீட்டுல 6:30 மணிக்கு முன்னால தலைகீழ நின்னாலும் மெயின் போட மாட்டா. வாங்க எல்லாருமா வீட்டுக்கார அம்மா கிட்ட போய் கேட்டு பாப்போம். அவ தாடகையாச்சே. அவ தாடகைன்னா நாம சூர்பனகை ஆயிட்டா போச்சு.
அஞ்சலியுடன் எல்லா பெண்களும் சேர்ந்து சிரித்தார்கள். வீட்டுக்கார அம்மாவிடம் லைட்டு போடும்படி கேட்பதற்காக அடிமேல் அடி வைத்து நடந்தார்கள். அந்த வீட்டிற்கு 2 கனெக்ஷன்கள். குடித்தனக்காரர்களின் பொந்துகளில் எரியும் மின்சார பல்புகளின் குடுமி, அதாவது மெயின், வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தது. 6:30 மணிக்கு முன்பாக மெயின் விழாது. இரவில் 9:30 மணிக்கு யார் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, மெயின் ஆஃப் ஆகிவிடும். இந்த மரபில் ஒரு மாறுதலை ஏற்படுத்துவதற்காக அந்த பெண்கள் அஞ்சலையின் தலைமையில் வீட்டுக்கார அம்மாவிடம் தூது போனார்கள். வீட்டுக்கார அம்மாவுக்கு 40 வயது இருக்கும். பால்கனியில் நடக்க முடியாமல் நடந்து கொண்டிருந்தாள். கழுத்தில் இருந்த நகைகளை பார்த்தால் திருப்பதி வெங்கடேஸ்வரனை பொறாமைப்பட்டு விடுவார். அண்ணாந்து பார்த்த அஞ்சலை கோஷ்டியை அவள் அலட்சியமாக பார்த்தாள். அவர்களிடம் அவள் பேசுவதே கிடையாது. அந்த வீட்டில் சுமாரான பொந்தில் வாழும் மளிகை கடை அண்ணாச்சி பெஞ்சாலியுடனும் அதே மாதிரி இன்னொரு பகுதியில் வாழும் நர்மதா என்று அழைக்கப்படும் ஆயாவுடனும் மட்டும்தான் அவள் பேசுவாள். அஞ்சலிதான் தயங்கி தயங்கி பேச்சை துவங்கினாள். வீட்டுக்காரம்மா, ஒரே இருட்டாக்கீதே, வீட்டுக்குள்ள எது எங்க இருக்குதுன்னே தெரியல, சமைக்கணும், லைட்டு போடுமா? வீட்டுக்காரம்மா அவளை அலட்சியமாக பார்த்தாலே தவிர பதில் அளிக்கவில்லை. பழ வியாபார ஆயாவும் கேட்டு பார்த்தாள். வீட்டுக்காரம்மா, இந்த கிழவியாலையும் ஒண்ணும் முடியல, அழுவுன பழங்கள் எல்லாம் தனியா பிரிக்கணும், லைட்ட போடுமா? வீட்டுக்காரம்மாள் போட்டாள். அவர்களுக்கு பதில் அளிக்காமல் அலட்சியமாக தன் அறைக்குள் நுழைந்தாள். மெயின் போட போகிருப்பதாக நினைத்த அந்த பெண்கள் வெளிச்சத்திற்காக காத்து நின்றார்கள். பிறகு, வாங்க அவ வீட்டுக்குள்ளேயே போய் கேட்கலாம் என்று அஞ்சலி சொல்லிக்கொண்டே படியேறினாள். இதர நால்வரும் பின்தொடர்ந்தனர். யாரது? நாங்கதாமா. எதுக்கு வந்தீங்க? லைட்டு போடுமா, ஒரே இருட்டாக்கிது. இது என்னடி புது சட்டம்? இப்ப மணி 5:30 தான் ஆகுது, 6:30க்கு தான் லைட்டு. லைட்டு இருக்கிறதே இருட்ட நிக்கத்தாமா, இப்ப கெட்டியா இருட்டிக்கிட்டு இருக்கு. அஞ்சல, வீணா கலாட்டா பண்ணாத. லைட்டு போட முடியாதுன்னா போட முடியாதுதான், சும்மா தொண்டை வலிக்க கத்தாத. படியேறி வர அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துட்டா? உன் வீட்டுல மட்டும் லைட் எரியணும், எங்க வீட்டுல எல்லாம் எரிய கூடாதா? நீ செய்யறது நியாயமா இருக்கா?
என்னடி பண்ணணுங்கிற இப்போ? லைட் போட முடியாதுன்னா போட முடியாதுதான். இருக்க இஷ்டம்னா இரு, இல்லைன்னா காலி பண்ணிடு. பழக்கார ஆயா இடைமறித்தாள். அவ விவரம் இல்லாத பொண்ணுமா, அறியாதவ, தெரிஞ்சும் தெரியாமையும் பேசுவா, கண்டுக்காதம்மா. ஒரே இருட்டாக்கிதுன்னு சொல்ல வந்தோம், மத்தபடி ஒண்ணுமில்லம்மா. என்ன ஆயா, நீயும் அவ கூட சேர்ந்துகிட்டு வந்துட்ட? இந்த வீட்ல நீயும் 5 வருஷமாக்கிய, நீ ஏன் நியாயத்தை சொல்லு. எப்பவாவது 6:30க்கு முன்னால லைட்ட போட்டிருக்கோமா? இருட்டாக்கிதேன்னு சொன்னோம். நீங்க குடுக்குற 30 ரூபாயில இப்படி லைட்ட போட்டா ஆண்டியா போட வேண்டியதான் நானு. கரண்ட் பில்லை யாரு கட்டுறது? இனிமே இப்படி படியேறி வந்தீங்கன்னா நான் பொல்லாத விட ஆயிடுவேன். அஞ்சல, உன் ராங்கியெல்லாம் இங்க செல்லாது. பேசாம அடுத்த மாசம் 1ஆம் தேதியே காலி பண்ணிடு. ஏமா அனாவசியமா பேசுறீங்க? லைட்டு கேட்டோம், முடியாதுன்னுட்ட, அதோட விட்டுட்டேன். காலி பண்ணு கீழி பண்ணுன்னு ஏன் அனாவசியமா பேசுற? ஏண்டி, உன் புருஷன் தேக்கு மரம் மாதிரி ஜாம் ஜாம்னு இருக்கிற தைரியத்துல பேசுறியா? எங்க கிட்டயும் ரவுடிங்க இருக்காங்கடி. பொம்மை நாட்டிங்க பேச்சுல ஏமா ஆம்பளைங்களை இழுக்கிற? லைட்டு போடுன்னு கேட்டதுக்கு தேக்கு மரங்கிற ரவுடிங்களை கூப்பிடுவேங்கிற, இதுல என்ன நியாயமா? சரி, உன்கிட்ட பேசினா ஏன் மதிப்பு தான் போடும். அடுத்த மாசம் நீ காலி பண்ணியே ஆகணும். 3 மாசம் அட்வான்ஸ முள்ளங்கி பத்து மாதிரி சொலையா கொடுத்திருக்கோம். நீ நினைச்ச நேரத்துல காலி பண்றதுக்கு நாங்க ஆள் கிடையாது. உன்னை காலி பண்ண வைக்கலைன்னா என் பேரு காமாட்சி இல்ல. நான் காலி பண்ணிட்டா என் பேரு அஞ்சலை இல்ல. 4 பெண்களும் அஞ்சலியை இழுத்து கொண்டு போனார்கள். 6:30 மணிக்கு லைட் போடப்பட்டது. அஞ்சலியின் கணவன் 9 மணிக்கு வந்தான். நடந்ததை அவனிடம் கூறினாள் அஞ்சலை. அவன் அவளைத்தான் சத்தம் போட்டான். பேசிக் கொண்டிருந்ததால் அவன் சாப்பிடுவதற்கு 9:30 மணி ஆகிவிட்டது. அவன் தட்டில் கை வைத்த போது வீட்டுக்கார அம்மா மெயினில் கை வைத்தாள். அஞ்சலையால் அதை தாழ முடியவில்லை. வெளியே வந்து கத்தினாள். என்னம்மா பொல்லாத வீடு வச்சிருக்க வீடு, ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு ஆஃப் பண்ணக்கூடாது? ஐய, அவர் சாப்பிடுற டைம் தானா உனக்கு கிடைச்சது? அஞ்சலியின் கணவன் வெளியே வந்தான். ஏமா இப்படி கத்துற? லைட் ஆஃப் பண்ணுன்னா பண்ணிட்டு போறாங்க, செத்தா போடுவான். வீட்டுக்கார அம்மாவின் கணவனும் வயிற்றை தள்ளிக்கொண்டு வெளியே வந்தார். அவர் மனைவி பால்கனியில் நின்று கொண்டு ராஜ பரிபாலனம் செய்து கொண்டிருந்தாள். வீட்டுக்காரர் வழக்கத்திற்கு மாறாக சமாதானம் சொன்னார். அஞ்சல, நீ போமா, அவளுக்கு அறிவில்ல, அறிவு கெட்ட மூதேவி. ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஆஃப் பண்ணாதான் என்ன இப்போ? என்ன பாராமோ, ஹார்பர்ல வேலையெல்லாம் எப்படி கீது? பரவாயில்லைங்க. சரி, நீ போய் சாப்பிடு, நான் லைட்ட போடுறேன். விளக்கு எரிந்தது. மறுநாள் அஞ்சலை குடித்தனக்கார பெண்கள் மத்தியில் கதாநாயகி ஆகிவிட்டாள்.
4 நாட்கள் கேட்கும் முன்னாலேயே லைட் எரிந்து விட்டது. வீட்டுக்கார அம்மாவும் அஞ்சலியை பார்த்து புன்னகை பூத்தாள். அஞ்சலைக்கு மனது கேட்கவில்லை. வீட்டுக்கார ஐயாவுக்கு எவ்வளவு பெரிய மனசு, 10 ஊடு வச்சிருக்காரு, கொஞ்சமாவது கர்வம் இருக்கணுமே. அவ்வளவு பெரிய மனுஷன் முன்னால அவர் பொஞ்சாதியே அப்படி பேசியிருக்கப்படாது.
4 அங்கல கனபரிமாண விபூதியுடன் பால்கனியில் உலா வந்து கொண்டிருந்த அவரிடம் அஞ்சலை மெல்ல மெல்ல சென்றாள். ஐயாவுக்கு பெரிய மனசு. நான் அற்ப கைத வீட்டுக்கார அம்மாவை ஏடாகுடமா பேசிப்புட்டேன். ஐயா தான் மன்னிக்கணும். வீட்டுக்காரர் விபூதி தூள் கீழே விழும்படி சிரித்தார். இந்த உலகத்துல ஆறு இடம் அள்ளிக்கின்னு போறா? ஏதோ இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். நேற்று இருப்பார் இன்று இல்ல. அம்மா உன்னை பத்தி நேத்து கூட நல்ல விதமா தான் சொன்னாங்க. நீ அவங்கள சத்தம் போட்டது கூட நீ சொல்லித்தான் எனக்கே தெரியுது. அம்மாவுக்கு பெரிய மனசுங்க, நான் வாரேங்க. அப்புறம் அஞ்சல, ஒரு சின்ன விஷயம். கார்பரேஷன் பாவிங்க வந்து எவ்வளவு வாடகை கொடுக்கறீங்கன்னு நாளைக்கு கேட்பாங்க. விடியாத்தான் வருவாங்க. நீ வந்து 10 ரூபாய் கொடுக்கறதா சொல்லிரு. நீங்க எவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கையில நான் மட்டும் சின்ன மனுஷனா நடந்துக்கிறது நியாயமா? நீங்க சொன்னபடியே சொல்லிடுறேங்க. இந்த கக்கூசுக்கு மட்டும் ஒரு தாழ்பால் போட்டுடுங்க ஐயா. கார்பரேஷன்காரர்கள் வந்தார்கள். அஞ்சலை உட்பட அனைவரும் 30 ரூபாயை 10 ரூபாய் என்று அடித்து சொன்னார்கள். அப்படி சொல்லும் போது அஞ்சலிக்கு மட்டும் என்னவோ போலிருந்தது. வீட்டுக்கார ஐயாவிடம் சொல்லி கக்கூஸ் கதவுக்கு தாழ்பாலும் பாத்ரூமுக்கு லைட்டும் காவாவுக்கு சுவரும் வைத்து விடலாம் என்று தன்னை தானே தேற்றிக் கொண்டாள். கார்பரேஷன்காரர்கள் வந்து போன அன்றே லைட் பழையபடியும் 6:30 மணிக்கு தான் எரிந்தது. 9:30 மணிக்கு சொல்லாமல் கொள்ளாமல் ஆஃப் ஆனது. மறுநாள் 6 மணிக்கே மழை மேகம் மையிரிட்டு கொடி கட்டி பறந்தது. வீட்டுக்கார ஐயாவும் அம்மாவும் பால்கனியில் உலா வந்தார்கள். அஞ்சலை போனாள். அவருக்கு நைட்டு ஷிப்ட், சோறு பொங்கணும், லைட்டு போடுங்க. வீட்டுக்காரம்மா ஆந்தை மாதிரி கத்தினாள். இந்த பாரு, இந்த ராங்கித்தனத்தை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இஷ்டம்னா இரு, இல்லைன்னா மறுவாதியா காலி பண்ணிட்டு போடு. நீ வச்ச ஆளுங்க இல்ல நாங்க. நேருக்கு நேரு பேசுற அளவுக்கு உனக்கு தில்லு வந்துட்டா தத்தேரி மூதேவி. நான் என்ன கேட்டேன், நீ என்னம்மா பேசுற? லைட்ட போடுனா தத்தேரி கித்தேரின்னு பேசுறியே. வீட்டுக்கார ஐயா, நீயே சொல்லு, அவங்க பேசுறது நியாயமா? வீட்டுக்கார ஐயா திருவாய் மலர்ந்தருளினார். உன்னை நானும் கவனிச்சுக்கிட்டே தான் வாரேன். நீ நமக்கு சரிப்பட்டு வரமாட்ட. நான் நல்லவனுக்கு நல்லவன், பொல்லாதவனுக்கு பொல்லாதவன், சோம்பேறிக்கு சோம்பேறி. அடுத்த மாசம் ஊட்ட காலி பண்ணியே ஆகணும். அஞ்சலைக்கு ஒன்றும் ஓடவில்லை. நேற்றிருப்பார் இன்றில்லை என்று தத்துவம் பேசிய வீட்டுக்காரையா அடாவடித்தனமாக பேசுவதன் பொருள் புரியாமல் தன் இருப்பிட பொந்துக்குள் போனாள். கணவன் வரட்டும், இரண்டில் ஒன்றை பார்த்துவிட வேண்டும் என்று அவள் இளம் ரத்தம் கொதித்தது. கணவன் வரவில்லை. ஒரு கார் தான் வந்தது. அதில் ஒரு ஆள் வந்தார். அஞ்சலுங்கிறது யாரு? நான் தானுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? உன்னோட புருஷன்தான் ராமலிங்கம்மா? ஹார்பர்ல வேலை பாக்குறாரா? ஆமாங்க. அவரு கிரேன்ல இருந்து கீழே விழுந்துட்டாருமா. ஸ்டாலின்ல அட்மிட் பண்ணிருக்கு. உன் பேரை சொல்லியே புலம்பிக்கிட்டு இருக்காரு. வா, கார்ல கொண்டு போய் விடுறோம். அஞ்சலை கீழே விழாமல் இருப்பதற்காக வந்தவரின் கையையே ஆதரவாக பிடித்து கொண்டாள்.
உன் புருஷன் தேக்கு மரம் மாதிரி கீரான்னு அந்த பாவி சொன்னாலே சொன்னாலே என்று வயிற்றிலும் வாயிலும் அடித்து கொண்டு கிளம்பினாள். 15 நாட்கள் ஓடியிருக்கும். அவள் கண் முன்னாலேயே பலர் அவள் வீட்டை பார்க்க வந்தார்கள். அடுத்த மாதம் அவள் காலி செய்வாள் என்ற அனுமானத்தில் வந்திருக்கும் எதிர்கால குடித்தனக்காரர்கள் அவர்கள். நான் இன்னும் காலி பண்ணல, மறுவாதியா போடுங்க என்று அவர்களை விரட்டி அடித்தாள். அஞ்சலை ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். ஆயா, இன்னைக்கு நீ கொஞ்சம் முறவாசல் செஞ்சுடு, நான் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு உனக்கு பண்ணிடுறேன், டைம் ஆயிடுச்சு, அவரு காத்துக்குன்னு இருப்பாரு. ஒவ்வொரு குடித்தனக்காரர்களும் ஆளுக்கு ஒரு நாள் காவாயை பெருக்கி கக்கூசை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். இதற்கு முறைவாசல் என்று பெயர்.
இப்போ கோர்ட்டுக்கு போய் பைன் கட்டணும், லேட் ஆயிட்ட. மீனாட்சியை கேட்டு பாரேன். மீனாட்சி இங்க வாடி, நம்ம அஞ்சலிக்கு இன்னைக்கு முறவாச பண்ணிடு. உன் ஆம்புடியான் எப்படி மாக்கிறான்? அதை ஏன் கேக்குறா ஐயா, காலை எடுக்கணுங்கிறாங்க. அஞ்சலையால் அழுகாமல் இருக்க முடியவில்லை. இதற்குள் மீனாட்சி முறவாசலுக்காக அஞ்சலையின் துடப்பத்தை எடுத்தாள். திடீரென்று பால்கனியில் இருந்து உச்சஸ்தாயிலில் ஊட்டுக்காரம்மா கத்தினாள். ஏய் மீனாட்சி, தொடப்பத்தை கீழே போடு. அவங்க அவங்க முறவாசல அவங்க அவங்க தான் செய்யணும். அவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு லேட் ஆயிட்டாமா. லேட் ஆனா என்ன ஆகட்டா என்ன, அவளால செய்ய முடியாதான்னு கேளு. அப்புறம் நீ இன்னும் உன் வீட்டு வாடகைய கொடுக்கவே இல்ல, சாயங்காலத்துக்குள்ள வந்தாகணும். வீட்டுக்காரம்மா மீனாட்சியை பிடிக்க வேண்டிய இடத்தில் பிடித்ததால் அந்த வலி தாங்க முடியாமல் அவள் துடப்பத்தை கீழே போட்டாள். அஞ்சலி ஒரு அசுர வேகத்தில் துடுப்பத்தை எடுத்தாள். 15 நிமிடங்களில் முறைவாசலை முடித்துவிட்டு காவாயில் கையை கழுவினாள். பிறகு குடத்தை எடுத்துக்கொண்டு குடியடிக்கு சென்றாள். மழை நீரின் தேக்கத்தில் பானை மிதக்க அதை கெட்டியாக பிடித்துக்கொண்டு ஒரு பெண் நீர் பிடித்துக் கொண்டிருந்தாள். பல பானைகள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. அஞ்சலை நீர் பிடித்துக் கொண்டிருந்தவளிடம் கெஞ்சினாள். ராமக்கா, எனக்கு கொஞ்சம் விடு. 9 மணிக்கு பிறகு போனா ஆஸ்பத்திரிக்குள்ள விடமாட்டாங்க, அதால பசி தாழ முடியாது. ராமக்கா பாதி நிரம்பிய தவளையை எடுத்துவிட்டு அஞ்சலியின் குடத்திற்கு இடமளிக்க போன போது வீட்டுக்கார அம்மாவின் சுவர் கடிகாரம் 9 தடவை அடித்தது. அடித்தவுடன் வீட்டுக்கார அம்மாவின் வேலைக்காரி குடங்களுடன் கீழே இறங்குவாள். எல்லா குடங்களும் வெறும் வயிற்றுடன் நிற்க வேண்டும். அரை மணி நேரம் வீட்டுக்காரியின் குடங்கள் நொப்பப்படும். அப்புறம்தான் குடித்தன குடங்கள் குழாய் பக்கமே தலை காட்ட வேண்டும். இந்த நியதிப்படி வீட்டுக்கார அம்மாவின் வேலைக்காரி குடங்களுடன் குழாயடிக்கு வந்த போது அஞ்சலியின் குடத்தில் நீர் விழ துவங்கியது. பால்கனியில் நின்று பரிபாலனம் செய்து கொண்டிருந்த வீட்டுக்காரியால் இதனை தாழ முடியவில்லை. ஏ அஞ்சல, உன் குடத்தை எடு. 9 மணி ஆனதும் யாரும் கொலா பக்கம் வரக்கூடாதுன்னு தெரியாது. ஏய் கமலா, அவ குடத்தை எடுத்து தூக்கி வீசி அடிடி. ஏய் எரும மாடு, தூக்கி தூர போடுடினா ஏண்டி தடிமாடு மாதிரி நிக்கிற?
வேலைக்கார பெண் தயங்கிக் கொண்டு நின்றாள். வீட்டுக்காரிக்கு தன் உத்தரவு உதாசீனப்படுத்தப்படுவதைக் கண்டு வயிறு விம்மியது. கீழே இறங்கி குழாயடிக்கச் சென்றாள். அஞ்சலையின் குடத்தை எடுத்து அதில் நிரம்பியிருந்த பாதி தண்ணீரை கீழே கொட்டிவிட்டு நங்கென்று வைத்தாள். அஞ்சலை தன்னை மறந்தாள். கணவன் கஞ்சி இல்லாமல் காத்திருப்பானே என்ற ஆதங்கம், கொத்தடிமை போல் முறவாசல் செய்த கொடுமை, கணவனுக்கு கால் போய் விடுமே என்ற பீதி அத்தனையும் அவளை ஆட்கொண்டது. என்ன செய்கிறோம் என்பது தெரியாமல் வீட்டுக்கார அம்மாவின் குடத்தை எடுத்து தூர போட்டுவிட்டு தன் குடத்தை எடுத்து வைக்க போனாள். அதை தடுக்க வந்த வீட்டுக்காரியை தள்ளினாள். அவள் படிக்கட்டில் விழுந்து எழ முடியாமல் தவித்தாள். நெற்றியில் லேசான காயம். அஞ்சலைதான் அவளை தூக்கிவிட்டாள். என்னைய அடிச்சிட்ட? ஏ கமலா, ஐயாவுக்கு போன் போடுடி, சீக்கிரமா போடுடி, தத்தேரி முண்ட. வீட்டுக்காரம்மா மாடிப்படி ஏறி போனாள். தலையை சுற்றி ஒரு கட்டு போட்டுக் கொண்டாள். வேடிக்கை பார்த்த கூட்டத்தை பொருட்படுத்தாமல் அஞ்சலை குடத்தை எடுத்துக்கொண்டு இருப்பிடத்திற்கு போனாள். பார்லி அரிசியை காய்ச்சினாள். காப்பி போட்டாள். புருஷனுக்கு கால் போய்விடுமே என்ற அச்சமும் அவன் காத்திருப்பானே என்ற வேகமும் தான் அவள் சிந்தையை ஆட்கொண்டன. பார்லி கஞ்சியை ஒரு கிண்ணத்தில் வைத்து முந்தானை சேலையால் மூடிக்கொண்டு காப்பி டம்ளரை ஒரு கையில் பிடித்துக் கொண்டு அஞ்சலை வாசலுக்கு வந்தபோது போலீஸ் வேன் வந்தது. அஞ்சலுங்கிறதாரு? நான் தானுங்க. என் வீட்டுக்காருக்கு எதுவும் ஆயிட்டா? அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து சொல்றோம், நீ இப்ப வந்து வண்டியில ஏறு. அது ஆஸ்பத்திரியில அவர் காத்துக்கிட்டு இருக்காரு சாமி, நான் கஞ்சி கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏய், பொல்லாத வாயாடியா இருப்ப போல இருக்க, நீ நிச்சயம் அந்த அம்மாவை கத்திய வச்சு குத்தி இருக்கதான் செய்வ. மரியாதையா வண்டியில ஏறியா இல்லையா? போலீஸ்காரர் கை மேலே படாமல் இருப்பதற்காக அஞ்சலை லாரியில் ஏறினாள். அஞ்சலை இப்போது லாக்கப்பில் இருக்கிறாள். அவள் கணவன் அவளை காணோமே என்று ஒடிந்து போன காலால் உதைத்துக் கொண்டிருக்கிறான். வீட்டை எதிர்கால குடித்தனக்காரர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வாடகை இப்போ 40 ரூபா, வேணும்னா இருங்க, இல்லாட்டி போங்க. இத்துடன் இந்த சிறுகதை நிறைவடைகிறது. இந்த சிறுகதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க கொடுக்கும் ஒரு லைக் இந்த சிறுகதைய பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். மீண்டும் அடுத்ததொரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது tamil novel oli. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக.